புல்டோசரை வைத்து ஒருவருடைய வீட்டை இடித்து விட்டோம் என்பது பெருமைக்குரிய செயலா? புல்டோசரை வைத்து இடிப்பதிலே இவர் வந்து மிகவும் சிறந்தவர், இவரிடத்திலே மற்றவர்கள் டியூஷன் கற்றுக் கொள்ளுங்கள்னா அழிவு சக்தியாக இருப்பதற்கு எதற்கு நீங்கள் ஆட்சியாளராக இருக்கணும்? நீங்கள் கடவுளை காட்டினீர்கள், எங்களுக்கான ரொட்டியை யாருக்கு யார் தருவார்? நீங்கள் மறுபடியும் சீதாவுக்கு கோயில் கட்டுகிறேன் என்று சொல்லுகிறீர்கள். கோயில் கட்டுவது தவறல்ல, ஆனால் மக்களினுடைய வாழ்வாதாரம் என்ன? நீங்கள் எந்த இஸ்லாமியராவது அல்லாவை நான் காப்பாற்ற போறேன் என்று சொல்லி கேட்டிருக்கீங்களா? எந்த கிறிஸ்தவராவது இயேசுவை கர்த்தரை நான் காப்பாற்ற போறேன், கர்த்தரே என்னை காப்பாத்து அப்படின்னு சொல்லுவான், அல்லேலூயான்னு சொல்லுவான்.
ஆமா.
யாராவது கர்த்தரை நான் காப்பாற்ற போறேன், கர்த்தர் அனாதையா நிக்கிறாரு பாரு, மாதா அனாதையா நிக்குது, நான் போய் காப்பாற்ற போறேன் என்று ஒரு கிறிஸ்தவர் கூட சொல்ல மாட்டான். ராகுல் காந்தி என்றைக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து பேசினாரோ, என்றைக்கு பிற்படுத்தப்பட்டவர்கள் குறித்து பேசினாரோ, அன்றைக்கே பாஜகவினுடைய அரசியல் அடித்தளம் ஆட்டம் கண்டு விட்டது. ஜம்மு காஷ்மீரினுடைய நாடாளுமன்ற தேர்தலில் ஏன் உங்களால் வேட்பாளரை கூட நிறுத்த முடியல?
சட்டமன்றத்துக்கு ஏன் தேர்தல் வைக்க முடியல?
ஜம் சட்டமன்ற தேர்தலை அவர்களால் நடத்தவே முடியல. அப்படி என்றால் அந்த மக்களுக்கு நீங்கள் துரோகம் செய்தது உண்மைதானே? இஸ்லாமியர்களுக்கு தனி தொகுதி இருந்த வரலாறு வந்து பிரிட்டிஷ் காலத்துல இருந்திருக்கு. விடுதலை பெற்ற இந்தியாவில் அவர்களுக்கு தனி இடஒதுக்கீடு இல்ல. இல்லாத இடஒதுக்கீட்டை வந்து கொடுத்துருவாங்க கொடுத்துருவாங்கன்னு சொல்றதெல்லாம் இந்த வாங்காத மாட்டை வாங்காத வயலுக்கு சண்டை போட்டுக்கிட்டாங்க இல்ல, அந்த கலவரத்தை தான் மோடி உற்பத்தி செய்யலாம் என்று நினைக்கிறார். யாரும் ஏமாற மாட்டார்கள்.
வணக்கம், இது தமிழ்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் சமூக அரசியல் திறனாய்வாளர், எழுத்தாளர் திருமிகு Rajakambeeran அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
பிரதமர் மோடிக்கு என்னதாங்க ஆச்சு? அவர் வந்து பார்த்தீங்கன்னா தினம் தினம் ஒரு புதிய உச்சத்தை தொட்டு கொண்டிருக்கிறார். இப்படியெல்லாம் ஒருத்தர் பேசுவாரா தேர்தலுக்கு அப்படின்னு கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு போயிருக்கிறார். காங்கிரஸ் சமாஜ்வாதி ஆட்சிக்கு வந்தால் புல்டோசரை வைத்து ராமர் கோயிலை இடித்து விடுவார்கள் என்று உத்தரப்பிரதேசத்தில் பேசிட்டு, புல்டோசரை எப்படி யூஸ் பண்ணணும்னு நீங்கள் டியூஷன் எடுக்கணும்னா யோகி ஜீட்டை எடுத்துக்கோங்க அப்படின்னு வேற அவருக்கு ஒரு புகழாரம் வேற. இதை நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு?
பாஜகவினுடைய தோல்வி உறுதியாகிவிட்டது. ஒரு கவிதை வரி உண்டு, என்னை இவ்வளவு உயரத்திற்கு நீங்கள் அழைத்து வந்தது அங்கிருந்து என்னை உருட்டி விடவா என்று ஒரு கவிதை இருக்கு. ஒரு உயரத்திற்கு அவர் வரலாற்றினுடைய ஒரு மிகப்பெரிய திசை மாறி ஒரு வரலாற்று பிழையாக அவர் வந்து இந்த நாட்டினுடைய தலைமை அமைச்சராக வந்து விட்டார். அங்கே நிலை பெறுவதற்கான தகுதி அவரிடத்திலே இல்லை. காற்று வீசுகிற போது காகிதமும் பறக்கிறது, காக்காயும் பறக்கிறது. காற்று நின்று விட்டால் காகிதம் கீழே இறங்கி விடுகிறது. பறவை எப்போதும் பறந்து கொண்டே இருக்கிறது. தகுதி மிக்கவர்கள் எத்தனை முறை அதிகாரத்திற்கு வந்தாலும் அல்லது அதிகாரத்தை இழந்தாலும் அவர்களுக்கான மரியாதையை அவர்கள் தக்க வைத்துக் கொள்வார்கள். காந்தி எந்த பதவி உயர் பதவியும் வகிக்கவில்லை. ஆனால் வரலாற்றில் அவருடைய பாத்திரத்தை இன்னொருவர் நிரப்பவே முடியாது.
தமிழகத்திலும் தந்தை பெரியார் எந்த உயர் பதவிகளையும் அவர் அலங்கரிக்கவில்லை. அவர் நகராட்சி தலைவராக இருந்து அந்த வர்த்தக சங்கங்களுக்கு தலைவராக இருந்து அந்த ஈரோட்டு வாழ்க்கையோடு முடிந்தது. ஆனால் அவருடைய வரலாற்று பெருமையை யாருக்குமே இங்கு இல்லை. அந்த அளவிற்கு சில பேர் அவருடைய மாண்புகளால் பண்புகளால் உயர்ந்து நிற்பார்கள். இவர் தகுதி குறைந்தவர் என்பதை அவ்வப்போது நிரூபிக்கிற விதமாக, அதாவது ஒரு மனிதனை வாழ வைப்பதுதான் மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய செயல். புல்டோசரை வைத்து ஒருவனை நான் இடித்து விட்டோம், ஒருவருடைய வீட்டை இடித்து விட்டோம் என்பது பெருமைக்குரிய செயலா? ஒரு ஆட்சியாளன் இவ்வளவு பேருக்கு நான் வீடு கட்டி கொடுத்தேன், இவ்வளவு பேருக்கு நான் வேலை வாய்ப்பை பெற்றுக் கொடுத்தேன், இவ்வளவு பேருடைய வாழ்வாதாரங்களை நான் உறுதிப்படுத்தினேன், இத்தனை பேருக்கு இத்தனை பேருக்கு அதிகாரம் மிக்கவர்களாக மாற்றினேன், கல்வி மிக்கவர்களாக மாற்றினேன் என்று சொல்வதிலே பெருமை இருக்கிறதா? புல்டோசரை வைத்து இடிப்பதிலே இவர் வந்து மிகவும் சிறந்தவர், இவரிடத்திலே மற்றவர்கள் டியூஷன் கற்றுக்கொள்ளுங்கள்னா அழிவு சக்தியாக இருப்பதற்கு எதற்கு நீங்கள் ஆட்சியாளராக இருக்கணும்? புல்டோசரை வைத்து இடிப்பதற்கு அவன் வந்து ஒரு ரவுடியா இருந்தாலே போதுமே, சமூக விரோதியா இருந்தா போதுமே, அதற்கு எதற்கு ஒருவன் ஆட்சியாளராக இருக்கணும்? புல்டோசரை வைத்துக் கொண்டு தவறாக பயன்படுத்தினான்னு பல பேருக்கு வழக்கு தானே போடுவான். மனித உரிமை ஆர்வலர்கள் உலகம் உங்களை உற்று பார்க்கிறது. இது வந்து ஜனநாயக காலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இவர்கள் இன்னும் வந்து ஏதோ ஒரு மன்னராட்சி காலத்திலே இருப்பதை போலவும் ஏதோ ஒரு பேரரசர்களைப் போலவும் இவர்கள் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். ஒரு வெறுப்பு அரசியலின் வழியாக நீங்கள் ஒரு அதிகாரத்தை கட்டுமானம் செய்து விட்டீர்கள், ஒரு அதிகாரத்தை உருவாக்கி விட்டீர்கள். உங்களால் நிலை பெற முடியுமா? பெரும்பான்மை மக்கள் உங்களை மன்னிப்பார்களா என்பதுதான் இந்த தேர்தல். நீங்கள் இவ்வளவு காலம் பேசி வந்திருக்கக்கூடிய பெரும்பான்மை வாதம் என்பது பிழையானது என்பது பெரும்பான்மை மக்களே தீர்ப்பளிக்கிறார்கள். இந்த நான்கு கட்ட தேர்தலிலே நடந்ததில் எல்லாவற்றிலேயுமே அவர்கள் கையிலே இருக்கக்கூடிய உளவுத்துறை, அவர்களுக்கான தகவல்களை சேகரிப்பவர்கள் அத்தனை பேரும் சொல்லிவிட்டார்கள், இந்த வண்டி இனி நகராது, இது ஓடாது என்கிற விஷயத்திற்கு அது வந்து விட்டது.
தேரை திரும்ப கொண்டு போய் நிலையிலே நிறுத்திட்டு வேலையை பார்த்துட்டு போங்கங்கிற.
அதனால அதல பாதாளத்திலே வந்து பாஜக வீழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒருவனுக்கு நேரம் சரியில்லை என்று சொன்னால் அவன் ஒட்டகத்தின் மீது அமர்ந்திருந்தாலும் அவனை நாய் கடிக்கும் என்று சொல்வார்கள். அதை போல இன்றைக்கு பாஜகவிற்கு தேர்தலிலே நீங்கள் என்னதான் தகிடுதத்தம் செய்தாலும், தேர்தல் ஆணையத்தை வைத்துக் கொண்டு கூட நீங்கள் முறைகேடு செய்தாலும் அந்த முறைகேட்டை எல்லாம் தாண்டி மக்களின் கோபம் உங்கள் மீது இருக்கிறது. நீங்கள் கடவுளை காட்டினீர்கள், எங்களுக்கான ரொட்டியை யாருக்கு யார் தருவார்? நீங்கள் மறுபடியும் சீதாவுக்கு கோயில் கட்டுகிறேன் என்று சொல்லுகிறீர்கள். கோயில் கட்டுவது தவறல்ல, ஆனால் மக்களினுடைய வாழ்வாதாரம் என்ன? விவே விவேகானந்தர் சொன்னார், பசித்திருக்கிறவனுக்கு முன்னால் போய் நீ கடவுளை பற்றி பேசினால் அது அவனை அவமானப்படுத்துவது என்று விவேகானந்தர் சொன்னார். பசித்தவனுக்கு நீங்கள் உணவிட வேண்டும். அதைத்தான் வள்ளலார் போன்ற உண்மையான ஆன்மீகவாதிகள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். பசி இல்லாத ஒரு சூழலை உருவாக்க வேண்டும். ஏழ்மையை ஒழிப்பதற்கு பதிலாக ஏழைகளை ஒழித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசாக இது மாறிவிட்டது.
அதனால இவர்களால் வந்து எதையும் சாதிக்க முடியவில்லை. அழிவு சக்திகளாக இருக்கிற காரணத்தினால இவர்களால் எதையும் சாதிக்க முடியவில்லை. ஆண்டுக்கு இரண்டு இரண்டு கோடி பேருக்கு வேலை தருவேன் என்ற வாக்குறுதி கொடுத்தவர்களால எண்பத்தி நாலு சதவீத இளைஞர்களுக்கு இன்றைக்கு வேலை வாய்ப்பு இல்லை என்று அவர்கள் சார்ந்திருக்கிற அரசினுடைய ஆய்வறிக்கை தானே சொல்லுகிறது. அப்ப எல்லாரையும் வந்து என்ன செய்வது? அண்ணல் அம்பேத்கர் தான் சொன்னாரு, ஒரு கல்விச்சாலையை திறந்தால் லட்சக்கணக்கான பேருக்கு வந்து கல்வி கிடைக்கும். தலைமுறை தலைமுறையா படிப்பான்ல. எங்க அப்பா படித்த பள்ளிக்கூடத்துல நான் படிக்கிறேன், நான் படித்த பள்ளிக்கூடத்துல என் மகன் படிக்கிறாங்கிறப்ப தலைமுறை தலைமுறையா கல்வி கிடைக்குது. ஒரு தொழிற்சாலை திறந்தால் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களுக்கு வேலை கிடைக்கும். நீங்கள் ஒரு கோவிலை திறந்தால், ஒரு ஆலயத்தை திறந்தால் என்ன கிடைக்கும்? வாசலிலே பிச்சைக்காரர்கள் தான் உருவாவார்கள். அதனால இது ஆன்மீகத்துக்கு எதிரானது அல்ல. ஆன்மீகத்தின் பெயரால் இந்த மக்களை மோசடி செய்யக்கூடிய ஒரு மோசடி கும்பலுக்கு எதிரான ஒரு முழக்கத்தை தான் வந்து தொடர்ந்து வந்து இந்தியா கூட்டணி முன்வைக்கிறது. ராகுல் காந்தி என்றைக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து பேசினாரோ, என்றைக்கு பிற்படுத்தப்பட்டவர்கள் குறித்து பேசினாரோ, அன்றைக்கே பாஜகவினுடைய அரசியல் அடித்தளம் ஆட்டம் கண்டு விட்டது. அன்றிலிருந்து அவர் நடுங்கிக் கொண்டே இருக்கிறார். அந்த நடுக்கம் தான் இஸ்லாமிய வெறுப்பாக அந்த விஷத்தை கக்கிக் கொண்டே இருக்கிறார். அதை கேட்பதற்கு இப்பொழுது யாருக்குமே விருப்பம் இல்லை.
இப்போ இதில் ஒரு விஷயங்க ஐயா, அவர் என்ன சொன்னார், அவுரங்கசீப் இப்படி பண்ணார் அப்படின்னு சொன்னார். பாபர் பூட்டை கொண்டு ராமர் கோயிலை பூட்டிடுவாங்க அப்படின்னாரு. நான் கோயில் கட்டினேன்னு கூட சொல்ல முடியல, அவங்க வந்தால் இடிச்சிருவாங்க அப்படின்னா அவுரங்கசீப்பும் பாபரும் எடுபடாமல் இப்போ இப்படி ஒரு இதுக்கு வந்துட்டாரா, எதிர்க்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் இடிச்சிருவாங்கன்னு.
அது அவுரங்கசீப்பும் பாபரும் இருந்தபோது ஜனநாயகம் இல்லை. மக்களால் வாக்களிக்கப்பட்டு அவர்கள் வந்து அந்த அதிகாரத்துக்கு வரவில்லை. நீங்கள் அப்படி கிடையாது. நீங்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். நீங்கள் வருகிற போது என்ன சொன்னீர்கள்? வளர்ச்சி இந்தியா என்று சொன்னீர்கள். இந்த நாட்டை வல்லரசாக மாற்றுவேன் என்று சொன்னீர்கள். எல்லாருக்கும் ஏதோ ஒரு ஒரு கனவை நீங்கள் விதைத்தீர்கள். அதை சொல்லி தான் நீங்கள் வந்தீங்க. வெறும் மத அரசியலை காட்டி நீங்கள் வரவில்லை. இந்து ராஷ்டிரம் அமைப்போம் என்று சொல்லிவிட்டு நீங்கள் வரவில்லை. நீங்கள் சொன்னது முழுக்க முழுக்க வந்து என்னன்னா வளர்ச்சி இந்தியா என்று தான் நீங்கள் பேசி வந்தீங்க. டிஜிட்டல் இந்தியா என்று எல்லா இந்தியாவையும் நீங்கள் சொன்னீர்கள். ஆனால் உண்மையிலே பட்டினி குறியீட்டிலே இந்தியா எந்த நிலைமையிலே இருக்கிறது, எவ்வளவு மோசமான நிலைமையிலே இந்த நாடு இருக்கிறது என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. பாதுகாப்பற்ற சூழல், அதாவது வெளிநாட்டு பயணிகள்லாம் இங்கு இருந்து இந்தியாவிற்கு வந்தால் அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற சூழல் நிலவுகிறது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு மோசமான சூழல் வந்து விட்டது. அதனால பகிரங்கம், அதாவது தனி மனிதன் வந்து தவறு செய்தால், வன்முறையில் ஈடுபட்டால், பயங்கரவாதத்திலே ஈடுபட்டால் அதை அரசு வந்து கண்டிக்கணும். இதுதான் நடைமுறை சட்டத்தினுடைய யதார்த்தம். ஆனால் அரசே பயங்கரவாத நடவடிக்கையில் ஈடுபட்டால் அவர்களை கட்டுப்படுத்துவது யார் என்கிற கேள்வி நமக்கு இருக்கிறது. அதனால மோடி முழுக்க முழுக்க பிரச்சாரம் செய்வது அரச பயங்கரவாதத்தை தான் பிரச்சாரம் செய்கிறார்.
ஒரு உள்நாட்டு மக்கள் மீது போர் தொடுப்பது போல பேசி வருகிறார். இஸ்லாமியர்கள் மீது ஏதோ வந்து நீங்க வந்து பாகிஸ்தான் மீது போர் தொடுப்பதை போன்ற தோற்றத்திலே பேசிக் கொண்டிருந்தவர்கள் உள்நாட்டு இஸ்லாமியர்கள் மீது ஒரு போர் தொடுப்பதை போன்ற சட்டங்களை முதல்ல கொண்டு வர்றாங்க. குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வர்றாங்க. சம்பந்தமே இல்லாமல் எந்த இஸ்லாமிய பெண்களும் வந்து எனக்கு முத்தலாக்கு தடை சட்டம் வேணும் என்று யாரும் கோரிக்கை வைக்கவில்லை, யாரும் போராடவில்லை. ஏதோ இஸ்லாமிய பெண்களுக்கு இவர்கள் நலம் விளைவிப்பதை போலவும் ஏதோ நன்மை செய்கிறது போலவும் இவர்களாக அந்த சட்டத்தை கொண்டு வந்துவிட்டு அதை பாராட்டி சரி, அவர்களுக்கு நன்மை செய்ததாக சொல்லிக் கொள்கிற நீங்கள் ஜம்மு காஷ்மீரினுடைய நாடாளுமன்ற தேர்தலில் ஏன் உங்களால் வேட்பாளரை கூட நிறுத்த முடியல?
சட்டமன்றத்துக்கு ஏன் தேர்தல் வைக்க முடியல?
ஜம் சட்டமன்ற தேர்தலை அவர்களால் நடத்தவே முடியல. அப்படி என்றால் அந்த மக்களுக்கு நீங்கள் துரோகம் செய்தது உண்மைதானே? அந்த மக்கள் உங்களை வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பது உண்மைதானே? அப்புறம் நீங்க என்ன செய்ய, எதிர்கட்சிக்காரனுடைய வங்கி கணக்கை முடக்கிவிட்டு தான் ஒரு தேர்தலை சந்திக்க முடிகிறது. எங்கே வந்து பஞ்சாபிலே வந்து ஆம் ஆத்மி ஜெயித்ததை போல மற்ற மாநிலங்களுக்கும் எங்கே பரவி விடுமோ என்கிற அச்சத்தின் காரணமாக அவரை சிறைச்சாலைக்கு அனுப்பிவிட்டு தான் உங்களால் தேர்தலை சந்திக்க முடிகிறது. உச்சநீதிமன்றம் கண்டித்து அவருக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கி அவர் கெஜ்ரிவால் கேரண்டி என்று பேச ஆரம்பித்து விட்டார். அவர் கேட்கிற கேள்விகளுக்கு அவர்களால் பதில் சொல்ல முடியவில்லை. அவர் சொல்றாரு, நீ பாகிஸ்தான் பாகிஸ்தான் என்று கத்திக்கொண்டே இருக்கிறார்கள். சீனாவினுடைய ஆக்கிரமிக்கப்பட்ட எல்லைகளை நாங்கள் மீட்போம் என்று அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்றாரு. மோடி அது குறித்து ஏன் பேச மறுக்கிறார்? ஏன் சீன ஆக்கிரமிப்பு குறித்து அவர் பேச மறுக்கிறார்?
சீனா என்கிற சொல்லே
அந்த சொல்லையே அவர் சொல்றதுக்கு தயாராக இல்லை.
அவுட் ஆஃப் சிலபஸ்.
அவர்கள் பெயரை மாற்றிவிட்டார்கள், ஊரை மாற்றிவிட்டார்கள், தாசில்தார் தனியாக போட்டாங்களாங்கிற சந்தேகம் வேற இருக்கிறது பல பேருக்கு, எல்லாருமே போட்டாங்களாங்கிற சந்தேகம் இருக்கிறது.
விஏஓ தலையாரி எல்லாம் இருக்காங்களா?
அப்ப சீனாவை குறித்து பேசுவதற்கே நடுங்கக்கூடிய இவர்கள் நமக்கு வந்து தேசபக்த நாடகத்தை நடத்தி கொண்டே இருக்கிறார்கள்.
ஏன்னா இப்போ மோடி அவர்கள் இப்போ தொடர்ந்து இப்படியே பேசுறாரு அப்படின்னா இந்த சிறுபான்மை வெறுப்பு வெறுமனே பெரும்பான்மையினருடைய வாக்குகளை மட்டும் வாங்குவது என்பது நோக்கமா, அல்லது இதுக்கு எதிர்வினை ஆற்ற வரும் பொழுது அது வன்முறையாக வெடிக்க வேண்டும்னு எதிர்பார்த்து செய்யறாங்களா?
அதாவது வன்முறையாக வெடிப்பது என்பதை அவர் எதிர்பார்க்கலாம். மக்கள் அந்த இடத்திலே இல்லை. மக்கள் ஏற்கனவே பொருளாதார வீழ்ச்சியிலே இருக்கிறார்கள். ஏற்கனவே கொரோனா பேரிடர் போன்றவற்றில் மாட்டி இருக்கிறாங்க. ஏற்கனவே ஜிஎஸ்டி போன்ற சிறு தொழில்கள் குறுந்தொழில்கள்லாம் நலிந்து போன நிலையில் இருக்கிறாங்க. மக்கள் வாழ்வாதாரத்திற்கு போராடி கொண்டிருக்கிற போது கலவரத்திற்கு தயாராகுங்கள். காலையில் எந்திரிச்ச உடனே பக்தர்களாக இருக்கிறவர்கள் அவரவர் கோயிலுக்கு சென்று சாமி கும்பிடுவார்களே தவிர, ஜெபம் செய்வார்களே தவிர, தொழுகை செய்வார்களே தவிர, பக்தர்கள் யாரும் கலவரம் செய்ய மாட்டார்கள். சங்கிகள் வேறு, பக்தர்கள் வேறு. கடவுள் என்னை காப்பாற்றுவார் என்று நம்பினால் அவன் பக்தன். கடவுளையே நான் தான் காப்பாற்ற போகிறேன், இவன் புல்டோசர் வைத்து இடித்து விடுவான், ராமர் வந்து அனாதையாகி விடுவாருங்கிறான். ஏ எல்லாம் வல்ல இறைவன் என்று சொல்லப்படுகிற கடவுள் கோட்பாட்டில் ராமே அனாதை ஆயிடுவான்னு ஒருத்தர் பேசுறாருங்க. அரசியலிலே யார் அனாதையாக மாறப்போகிறார்களோ அவர்கள் தான் ராமனை காப்பாற்றுகிறேன் என்று சொல்லுகிறார்கள். ஆட்சி அதிகாரத்தை விட்டு அப்புறப்படுத்தப்படக்கூடிய சூழ்நிலை வந்து விடுமோ என்கிற அச்சத்தின் காரணமாக ராமரையே நான் காப்பாத்துறேன், நீங்கள் எந்த இஸ்லாமியராவது அல்லாவை நான் காப்பாற்ற போறேன் என்று சொல்லி கேட்டிருக்கீங்களா? எந்த கிறிஸ்தவராவது இயேசுவை கர்த்தரை நான் காப்பாற்ற போறேன், கர்த்தரே என்னை காப்பாத்து அப்படின்னு சொல்லுவான், அல்லேலூயான்னு சொல்லுவான்.
ஆமா,
யாராவது கர்த்தரை நான் காப்பாற்ற போறேன், கர்த்தர் அனாதையா நிக்கிறாரு பாரு, மாதா அனாதையா நிக்குது, நான் போய் காப்பாற்ற போறேன் என்று ஒரு கிறிஸ்தவர் கூட சொல்ல மாட்டான்.
நான் தான் சொல்ல மாட்டேன்,
ஐயா ராமரை வந்து தனியா விட்டாங்க, புல்டோசர் வச்சு இடிக்க போறாங்க, ராமர் தனியா நின்றுவாரு, நான் காப்பாற்ற போறேன், சீதாவுக்கு கோயில் கட்ட போறேன், நான் தான் ராமரை காப்பாற்ற போறேன் என்று ஒரு சொன்னா, நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க உண்மையிலேயே ராமரை காப்பாத்துங்க, பூசாரி வேலை பார்ப்பதற்கு அவர் பொருத்தமானவர்.
மறுபடியும் கூட சிக்க போயிடுவாரு.
உங்களுக்கு இந்த நாட்டை ஆள்வதற்கான தகுதி இல்லை என்பதை எப்பொழுது ராமரை காப்பாற்றப் போகிறேன் என்று நீங்கள் சொன்னீங்களோ, நீங்கள் ஏதாவது ஒரு கோவிலிலே உட்கார்ந்து உங்களுடைய கடைசி காலத்தை கழித்துக் கொள்ளலாமே தவிர இந்த நாட்டினுடைய அரசியல் சாசனத்தை, இந்த நாட்டினுடைய இறையாண்மையை காப்பாற்றுவதற்கான அருகதை அவர் கிடையாது. ஏனென்றால் இது மதச்சார்பற்ற ஒரு தேசம், இது காந்தி தேசம், இது அம்பேத்கர் போன்றவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு மிக மகத்தான சமத்துவத்தின் தேசம். இந்த மண்ணிலே பிரிவினைக்கு இடம் கிடையாது.
அவர் பூசாரியாவதை ஆர்எஸ்எஸ் அனுமதிக்குமாங்கிறது வேற கேள்வி. நம்ம ஊர்ல அர்ச்சகர் வேற பூசாரி வேற, பட் அங்க அப்படி இருக்காங்கிறது தெரியல.
இல்லை, அவர்களுக்கும் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம்னு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒன்றினை வேண்டும் வேண்டுமானால் அவர் படித்து டிப்ளமா பெற்றால் ஸ்டாலின் அவர்கள் கையால் அந்த அரசாணை வழங்கப்படுவார்.
ஆனாலும் ஒரே ஒரு நிறைய கேள்வி. இப்ப மோடி அவர்களை பாஜக ஆர்எஸ்எஸ்ஐ கைவிடக்கூடிய இடத்துக்கு வந்துருச்சோங்கிற மாதிரி இருக்கு. அவர் அந்த அம்பானி அதானி குறித்து பேசியதை போய் கேட்கும்போது மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் சொல்றாரு, அது அவர் சொன்ன கருத்து, என்ன அர்த்தத்துல சொன்னார் நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு குறிப்பிடுறாரு. பிரதமர் சொன்னதையே கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் அவர் தான் இருக்கிறாரு முதலிடத்துல, அவர் சொன்னதே சொந்த கருத்து அவரை தான் கேட்கணுங்கிற லெவலுக்கு வந்துருச்சு அப்படின்னா நாளைக்கு ஏதாச்சும் ஊழல் புகார் மற்றதெல்லாம் வந்ததுன்னா அது அவரை தான் கேட்கணும் அப்படின்னு அவரை தண்டிக்கிறதுனா தண்டிக்க, குற்றம் பண்ணா கூட்டுட்டு போகங்கிற லெவலுக்கு வந்துருமோ, கை கழுவ தயாராயிடுச்சோ அப்படிங்கிற ஒரு பார்வை.
அதாவது பிரதமரின் அறிக்கைகள் அது அறிக்கைகளாக இல்லாமல் உளறல்களாக, பிரிவினையை தூண்டக்கூடியதாக, வெறுப்புகளை தூண்டக்கூடியதாக, வகுப்புவாதத்தை தூண்டக்கூடியதாக, துவேஷத்தை தூண்டக்கூடியதாக மாறுகிற பட்சத்திலே அதற்கு அவர்தான் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் என்கிற இடத்திற்கு அவருடைய அமைச்சரவை சார்ந்தவர்களே வந்துட்டாங்க, அவங்க சகாக்களே வந்துட்டாங்க. அப்படி என்றால் மோடி தனிமைப்படுத்தப்படுகிறார் என்பது உறுதியாகிறது. அவர் என்ன சொல்றார், எப்ப பார்த்தாலும் இஸ்லாமியருக்கு பதினஞ்சு சதவீதம் கொடுத்துருவாங்க, நகையை பூரா கணக்கு எடுத்து கொண்டு அங்கே கொடுத்துருவாங்க, இடஒதுக்கீட்டை கொண்டு அங்கே கொடுத்துருவாங்க, ரெண்டு எருமை மாடு வச்சிருந்தார் ஒரு மாட்டை கொண்டு ஓட்டி கொண்டு இங்கே கொடுத்துருவாங்க, இப்படிலாம் பேசுறாங்கல்ல. இது வந்து எதை நினைவூட்டுதுன்னா, ரெண்டு பேரும் கிராமத்தில் உட்காந்து கனவு காண்கிறான். ஒருத்தன் சொல்கிறான், நான் ஒரு வயல் வாங்க போகிறேன், நீ என்னடா செய்ய போகிற? நான் ஒரு வயல் வாங்க போகிறேன். நீ என்ன செய்ய போகிற? நான் மாடு வாங்க போகிறேன். மாட்டை வாங்கி என்ன செய்ய போகிற? உன் வயக்காட்டில் மேய விடலான் இருக்கேன். ஏண்டா என் வயக்காட்டில் நீ மேய விட்டுருவியா அப்படின்னு அவன் கோவப்பட்டு சண்டை போட்டு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்க. பஞ்சாயத்துக்கு போகிற போது எங்கடா உன் வயலுன்னு கேட்டாங்க. இனிமே தான் வாங்கணும். எங்கடா உன் மாடு? இனிமே தான் வாங்கணும். ஏண்டா வாங்காத வயலுக்கு வாங்காத மாட்டுக்கு எதுக்குடா சண்டை போட்டுக்கிட்டியே என்ன பஞ்சாயத்தில் கேட்டாதான் ஒரு கதை சொல்லுவாங்க.
இஸ்லாமியருக்கு யாருங்க இடஒதுக்கீடு கொடுத்தா? மத்திய அரசாங்கம் கொடுத்துரு, காங்கிரஸ் அரசாங்கம் கொடுத்துருக்கிறதா? பிரிட்டிஷ் காலத்தில் தான் கொடுத்துருக்கான். இன்றைக்கு எப்படி தனி தொகுதிகள் வந்து தலித்துகளுக்கு இருக்கிறதோ அதுபோல இஸ்லாமியர்களுக்கு தனி தொகுதி இருந்த வரலாறு வந்து பிரிட்டிஷ் காலத்தில் தான் இருந்திருக்கு. விடுதலை பெற்ற இந்தியாவில் அவர்களுக்கு தனி இடஒதுக்கீடே இல்லை. இல்லாத இடஒதுக்கீட்டை வந்து கொடுத்துருவாங்க கொடுத்துருவாங்கன்னு சொல்றதெல்லாம் இந்த வாங்காத மாட்டை வாங்காத வயலுக்கு சண்டை போட்டுக்கிட்டாங்க இல்லை, அந்த கலவரத்தை தான் மோடி உற்பத்தி செய்யலாம் என்று நினைக்கிறார். யாரும் ஏமாற மாட்டார்கள். மக்கள் ரொம்ப விவரமாக இருக்கான். மோடி வந்து ரொம்ப அப்டேட் ஆகாமல் இருக்கார். அதனால் இதெல்லாம் சாத்தியமே இல்லை. அவர் அவர் பேசுகிற வெறுப்பு பிரச்சாரத்தை ஒருவர் கூட மதிக்க மாட்டார்கள்.
பார்ப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல். பசித்தவர்களுக்கு பழைய சோறா பகவத்கீதையா எது முதல் ப்ரையாரிட்டி, அவர்களுடைய முன்னுரிமை எதுவாக இருக்க போகிறது அப்படிங்கிற இடத்திலிருந்து மக்கள் அதை யோசிக்கிறார்களா, அடுத்தடுத்த நிலைக்கு நகர்கிறார்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். இந்த தேர்தல் அப்படிங்கிறது ஒரு தலைமுறைக்கான தேர்தல். இன்னும் சொல்ல போனால் அடுத்த இருபத்தைந்து முப்பது ஆண்டுகளுக்கு இந்தியா எப்படி பயணிக்கப் போகிறது என்பதையே ஜூன் நான்கு தான் நமக்கு தெளிவுற தெரிவிக்கக்கூடிய இடமாக இருக்கும். நம்ம உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி.